என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு ஏழாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை தம்மை சூழ்ந்திருக்கிற சீஷர்கள் ஜனங்களுக்கு போதித்து கொண்டிருக்கிறார். அப்படி போதிக்கும் போது சொன்ன வார்த்தை தான் இது. மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்கிறார்களோ என்றல்ல, மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய நீங்க விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். இப்படி செய்கிற செயல் என்பது நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் என்று சொல்ல இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. மனுஷர் நமக்கு செய்ய விரும்புகிற காரியத்தை நாம் அவர்களுக்கு செய்யும் போது, அதாவது ஒரு சகோதரன் இருக்கிறான், அவன் என்னிடத்தில் நன்மையாய் பேசினால் நன்றாயிருக்குமே, அன்பாய் பேசினால் நன்றாயிருக்குமே, என்னோட பட்சமாய் பேசினால் நன்றாயிருக்குமே என்று என் உள்ளம் விரும்புகிறதே. ஒருவேளை அவர்கள் அப்படி பேசாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் என் உள்ளம் என்ன விரும்புகிறது? இவங்க என்கிட்ட பட்சமாய் பேசினால் நன்றாயிருக்கும், சமாதானமாக இருந்தால் நன்றாயிருக்கும் என்று விரும்புகிறது அல்லவா? அதை நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டுமா? மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், உங்களை சிநேகிக்கிறவர்களே சிநேகிப்பீர்களேயானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? நம்மில் அநேகர் என்ன செய்கிறோம் என்றால், ஒருத்தங்க நம்ம கிட்ட எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் அவர்களிடத்தில் இருக்கிறோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருத்தங்க உங்ககிட்ட எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்களோ அப்படி அவங்க கிட்ட இருங்க. ஒருத்தங்க செய்யறதே நாம் செய்வோமானால் நாம் ஆயக்காரராக இருப்போமா? ஒருத்தங்க செய்ய விரும்புகிறதை, அதாவது இவர்களிடத்தில் அன்பா இருந்தால் நன்றா இருக்கும் என்று என் உள்ளம் விரும்புகிறதே, அதை நான் அவர்களுக்கு செய்வேனால் நான் ஆவிக்குரியவனாக இருப்பேன். நாம் ஆயக்காரராக இருக்கிறோமா, ஆவிக்குரியவர்களாக இருக்கிறோமா? சவுல் தாவீதை கொலை செய்யும்படியே வகை தேடி அவனை துரத்தி கொண்டே வருகிறான்.
அப்படி தாவீதை துரத்தி கொண்டு வரும் சூழ்நிலையிலே சவுலை கொல்லும்படியான தருணம் தாவீதுக்கு கிடைக்கிறது. அதாவது தாவீது கையிலே சவுல் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறாவது அதிகாரம். ஆனால் தாவீது சவுலை கொலை செய்யவில்லை. ஏன் கொலை செய்யவில்லை? ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையா இருந்ததோ. தாவீது சவுலை கொலை செய்யாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? தாவீது சவுலின் ஜீவனை அருமையாக பார்த்தான். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாய் இருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி விடுவிப்பாராக. சவுலை குறித்து தாவீதுடைய விருப்பம் என்ன? என்னை கொலை செய்யும்படி வகை தேடுகிறானே, சவுல் பார்வையில மட்டும் என் ஜீவன் அருமையா இருந்தால் இப்படி செய்வாரா? இது தாவீதுடைய விருப்பம். சவுல் பார்வைக்கு என் ஜீவன் அருமையா இருந்தால் என்னை கொலை செய்ய மாட்டான், அருமையா இருந்தால் நன்றாயிருக்குமே, இது விருப்பம். அந்த விருப்பத்தை தாவீது வெளிப்படுத்துகிறான். எப்படி வெளிப்படுத்துகிறான்? எப்படி அதை நிறைவேற்றுகிறான்? சவுலை கொல்லும்படியான ஒரு சூழ்நிலை வந்தபோது சவுல் செய்ததை செய்யாமல், சவுல் இப்படி செய்திருந்தால் நன்றாயிருக்குமே என்ற ஒரு விருப்பம் இருந்ததே, அதை அவன் வெளிப்படுத்துகிறான். அப்படி வெளிப்படுத்தினதை கண்டதும் சவுல் என்ன சொல்லுகிறான் பாருங்கள், இருபத்தைந்தாவது வசனம், என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றான். அதன் பிறகு சவுல் தாவீதை தேடி வரவில்லை, துரத்தவில்லை. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் எந்த கிரியையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஒருத்தங்க செய்யறதை தான் நாம் அவர்களுக்கு செய்கிறோமா? இல்லை ஒருத்தங்க இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று நாம் விரும்புகிறதை அவர்களுக்கு செய்கிறோமா? அன்பை வாங்கி அன்பை கொடுங்கள் என்றல்ல, அன்பை கொடுத்து அன்பை வாங்குங்கள். வேதம் அப்படிதான் நமக்கு காண்பித்து தருகிறது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை நேசிக்கிறவர்களை மட்டும் பிரித்தெடுத்து நேசிக்கவில்லை, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எல்லாரிடத்திலும் நேசத்தை கொடுத்து விட்டு நேசத்தை எதிர்பார்க்கிறார். மனிதர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுதான் வேதம். கர்த்தர் அப்படியே நம்மை நடத்துவாராக. நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்கள் அநேக தரம் மனுஷர் எங்களுக்கு என்ன செய்கிறார்களோ அதை தான் செய்கிறோம் ஆண்டவரே. அப்படி இருக்கக்கூடாது என்று நீர் எங்களுக்கு இந்த நாளிலே உணர்த்தினீர். மனுஷர் எங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதை நாங்கள் அவர்களுக்கு செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.